நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamilல நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய October மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ இந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இவங்கள மாதிரி யாரும் திங்க் பண்ண முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இவங்கள மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. விருச்சக ராசியை பொறுத்தவரை பயங்கரமான திறமையான குணம் விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
எப்படி ஒரு தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க விருச்சிக ராசிக்காரங்க தெரியுங்களா? இவங்களை மாதிரி யாரும் தன்னம்பிக்கையா இருக்க முடியாது, தன்மானத்தோட இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா அறிவா உள்ள விஷயம் எல்லாமே பயங்கரமா யோசிப்பாங்க விருச்சிகத்தை பொறுத்தவரை. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களால கெஸ் பண்ண முடியாது. டக்கு டக்குன்னு முடிவு கொடுப்பாங்க. ரொம்ப ஹார்டான ஒர்க்னா ஈஸியாக அழகாக அசால்ட்டா தூக்கி அடிப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்க. பிறந்த இடத்த விட்டு வெளில இருக்குது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, நிறைய ஹார்டான ஒர்க்கு பார்க்குற எல்லாமே இந்த விருச்சகம் தான். அறிவு சார்ந்த வேலை எல்லாமே விருச்சகம் தான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி நண்பர்கள் வரக்கூடிய இந்த அதிசார குரு பகவானுடைய உச்சமான கிரக பேச்சு நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடவே கூடாது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தகவலான வீடியோ பார்த்துக்குங்க. குருவுடைய பார்வை உங்க ராசி மேல படுது, அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மால பிறந்திருப்பான். எப்ப எப்படி நம்ம எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. விருச்சகம் உங்களுடைய அறிவை இப்பைக்கு மூளைக்கு இப்ப வேலை கொடுக்க போறீங்க இந்த அதிசார உச்சமான கிரக பேச்சு. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நிறைய விஷயத்துல தடை வந்திருக்கும். இனிமே நீங்க ஜெயிக்கணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ராஜா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு தாங்க நகை, பொன், பொருள், சேமிப்பு எல்லாமே குரு பகவான் தான். பெருங்கொண்ட பணம் கிடைக்கணும்னா குரு பகவான் வேணும். குழந்தைக்கு கரகர் குரு பகவான். லைஃப்ல நம்ம ஒரு கல்வி நிறுவனம் வச்சு நடத்தணும், ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும் அப்படின்னா குரு பகவான் வேணும். நீ எப்படிப்பட்ட ஒழுக்கமானவரா எப்படின்னு பார்க்கணும்னா குரு பகவான் வேணும். ஒருத்தருடைய ஜாதகத்துல எவ்வளவு தோஷம் இருக்கட்டுமே, உங்க ஜாதகத்துல எவ்வளவு ஒரு தோஷம் இருக்கட்டுமே, நல்ல இடத்துல குரு இருந்து அவர் பார்த்துட்டாங்கன்னா தோஷம் அடிபட்டு போகும் தெரியுங்களா? அப்படிப்பட்ட கிரகம் குரு பகவான். அதனாலதான் சொல்லுவாங்க குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்ப பல கோடி நன்மையை உங்களுக்கு கொடுக்க போறார். எப்படி பல கோடி நன்மையை கொடுக்க போறார் விருச்சிக ராசி. ஏன்னா உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே குரு பகவான் தான் ராஜா. அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பேச்சு, வருமானம், இன்கம் எல்லாமே குரு தான். அடுத்து ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆசை, காதல், ஆசை, எண்ணங்கள், கற்பனை, கலைகள் எல்லாமே இந்த குரு தான். எப்படி நம்ம எப்படி சம்பாதிப்போம், என்ன பண்ணுவோம், எதிர்காலத்துல எப்படி ஜெயிக்க போறோம், உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு, அதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான் தாங்க. இப்ப எங்க போய் இருக்காரு தெரியுங்களா? உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசியை அவருக்கு 1 ஐந்தாம் பார்வையாக சிறப்பு பார்வை கொடுக்காரு. யாருக்கு குரு நல்லா இருக்கோ இப்ப சரியாந்திர வெற்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி வருமானம் இல்லை. மே மாசம் வந்து பிரச்சனை வந்துச்சு, இட பிரச்சனை வந்துச்சு, பூமி பிரச்சனை வந்துச்சு, சொத்து பிரச்சனை வந்துச்சு, பொருளாதார வருமானம் சரியா இல்லை, வேலை கிடைக்கல, பணம் காசு ரொம்ப டைட்டா இருக்கு. நான் ஒரு குடும்பத்துல இவ்வளோ பணம் இவ்வளோதான் செலவு வரும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ஆனால் டபுளாக செலவு வருது. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, பூர்வீக சொத்துல மருத்துவ செலவு, வேலை நிரந்தரமாக கிடைக்கல. மே மாதம் வந்து எனக்கு வேலை சரியாக அமையலை, வேலை உத்தியோகம் ஒரு பிரச்சனையாக போய்கிட்டே இருக்குது.
எனக்கு கடனை பார்த்துட்டேன், பகையை பார்த்தேன், ஏன் தொழில் சுத்துற போய் படுத்துக்குச்சு, தொழிலை நான் காசு பணத்தை போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அந்த பணத்தை எடுக்க முடியல, போட்ட இடம் காசெல்லாம் வரல, கொடுத்த இடம் காசு பணம் எனக்கு வரல, காசு பணத்தை கொடுத்து ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு தலை பிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தான் நிறைய பேர் போயிருப்பாங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவானோ சனி பகவானோ பலம் இழந்திருந்தால் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கும். தொழில் உத்தியோகம் எல்லாமே நஷ்டத்துல காட்டியிருக்கும், தடையில சந்திச்சிருப்பீங்க, அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க, பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, எல்லாமே இருந்திருக்கும். படிப்புகள் ஒரு மந்தமாக இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு ராஜா? விருச்சக ராசி தான் Play Tamil. இப்போ எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்க. லைஃப்ல நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரங்க இந்த நேரம். குரு பகவான் பார்க்கறன்னா இப்போ வருமான இன்கம் பொருளாதாரம் நீங்க கண்ணை மூடி இருங்க. டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி, அந்த கடனுக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க செஞ்ச புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ கொடுப்பார் குரு. காசு பணத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனை சரியாகும், பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், தொழில் செம்மையா பக்கவா பட்டைய கிளப்புவீங்க. இது அதிசார உச்சமான பயிற்சி, அதுவும் சுயசாரம் வாங்கி நிற்கிறாரு. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டா இடமோ வீடோ அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ வழக்குல இப்ப முடிச்சு விட்டுருவாப்புல. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், எல்லா வழக்கையும் அடிச்சு துவம்சம் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கும், வழக்குல ஜெயிப்பீங்க. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க வாங்கிக்கணும். இந்த அதிசார உச்சமான கிரக பயிற்சியில தொழில் உத்தியோகம் பயங்கரமா இருக்கும். புதுசா தொழில் பண்ணுவாங்க, ஜாதகம் எடுத்து பாருங்க, செம்மையா இருக்கும். இப்ப வெளிநாட்டுல இருக்கீங்களே, விசா பிரச்சனை எத்தனை பேருக்கு ராஜா இருக்குது? விசா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்போ வேலை வெளிநாட்டில் பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் நல்ல வேலையாக கிடைக்கும். வேலை மாற்றம் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அவருடைய பார்வை 9ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்குறாரு, அடுத்து 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நல்ல வேலையில உங்களுக்கு பொசிஷனை உட்கார வைக்க போறேன்னு சொல்றாரு குரு. இவ்வளவுதான். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி, லோன் சாங்ஷன் ஆகும். இப்போ கடன் உதவி எங்கே வேணாலும் கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். உடம்பு ஆரோக்கியத்தை ஹெல்த்தில் நிறைய பேர் மருத்துவமனைக்கு போய் நொந்து நூலாக போயிட்டீங்க. இப்போ மருத்துவ செலவே இருக்காது, பார்த்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது லாட்ரி யோகம் எடுக்கணும்? கண்டிப்பாக எடுத்து பாருங்க. அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதகத்தை தசாபதி நல்லா இருக்கணும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்னா குருவுடைய பார்வை 2ஆம் இடத்துல பதியுது. அதனால லாட்ரி யோகம் வருது. 5ஆம் இடத்தை பார்க்குறேன்னா ஆசை திடீர் யோகம்னா 5ஆம் இடம் தான். அப்போ அங்கே அடிக்கப்படுது காதல் திருமணம், லாட்ரி யோகம், குழந்தை பாக்கியம், திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கி இருக்குங்க. இப்போ சூப்பரான நேரம் பார்த்துங்க. மெயினாக மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க, IT field நல்லா இருக்குங்க, இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்குங்க, நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்குங்க, விளையாட்டுத்துறை நல்லா இருக்குங்க, கமிஷன் யாரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் பயங்கரமாக இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உங்கள் அமைதிக்கேற்ற அனுகூலம் தேடி வருது. இப்போ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ படிப்பு கல்வியோ வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றமோ தொழிலில் ஒரு மாற்றமோ சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. விசாகத்தில் பிறந்தவங்க சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வருதுங்க இப்போ. ஏன்னா நீங்கள் ஒரு உங்கள்கிட்ட இருக்கும் பாருங்க ஒரு பொறுமையான குணம், செம்மையான கேரக்டருங்க. நம்பி வந்தவங்களை ஏமாற்ற மாட்டேங்குது. எல்லாமே உங்கள் பக்கம் வெற்றி தேடி வருது விசாகத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுசனத்தில் பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள், குடும்பம் குடும்பம் நல்லா சிந்திக்கக்கூடிய நபர்கள். உங்களை மாதிரி உழைப்பாளி யாருமே கிடையாது. உங்களை யாருமே உங்களை மாதிரி 24 மணி உழைக்க சொன்னாலும் உழைக்க ரெடி நான் அப்படிம்பீங்க. இப்போ பாருங்கள், இனிமேல் குரு சனி பகவானை பார்க்குறனால உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் வராது. வீடு இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை எல்லாமே சரியாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். திடீர் யோகம் தேடி வரும். ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க பார்த்துங்க. நான் சொல்கிற அனுசரத்தில் பிறகு மிகப்பெரிய வெற்றி உங்கள் பக்கம் தேடி வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் வாழ போறீங்க பாருங்க. சூப்பரான ஒரு நேரம் நான் பார்த்துங்க அனுசரத்தில் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டேன் பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிச்சு சொல்லி பயங்கரமான ஒரு அறிவாற்றல் உங்கள்கிட்ட இருக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி 2-3 மாதம் புழிஞ்சு விட்டார் உங்களை. நிறைய தடையில அவமான பிரச்சனை, நிறைய தடையில சந்திக்க முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனை சந்திச்சிங்க. ஏன்னா சந்திக்க மாட்டீங்க. இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்கள் பக்கம் தேடி வருதுங்க. படிப்பு கல்வி நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், உத்தியோகம் நல்லாயிருக்கும், வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் யோகம் போவீங்க, தொழிலில் மிகப்பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வரும் பாருங்க. அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் சூப்பராங்க. ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, டீச்சிங் லைனில் உள்ளவங்க, இதெல்லாம் நீங்கள் இருப்பீங்க. எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை சூப்பராக அமைச்சு. ஏன்னா மெயினாக வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்குது பார்த்துக்க. வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோக மகா பயிற்சியாகவே அமைகிறது.